இருக்கின்றவற்றை பார்த்து நிதானித்து தக்க வைத்துக் கொள்றதுக்கான முயற்சியில் மட்டும்தான் நீங்கள் ஈடுபடணும். ஜாதக தசாபுக்திகள் பலமாக இருந்தால் ஓரளவுக்கு இந்த ஜென்ம சனியின் பலனை நம்ம கொஞ்சம் எளிமையாக கடந்து வந்துடலாம். ஒருவேளை ஜாதக தசாபுக்தி அமைப்புகளும் சொல்கிற அளவுக்கு சிறப்பாக இல்லைன்னா கொஞ்சம் அடி வாங்குறது கூடுதலாக இருக்கும். ஏழரை சனியினுடைய மிக கடுமையான கரு மையப்பகுதி அப்படிங்கிறதே இந்த ஜென்ம சனி தான். ஆஃப்டர் marriage கல்யாண வாழ்க்கையில் நிறைய கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான காலகட்டம் இந்த ஜென்ம சனி. அதாவது ராசியிலே சனி உங்களுடைய மனநிலையில் உட்காந்துக்கிட்டு தேவையில்லாத எண்ணங்களை, சிந்தனைகளை, எதிர்மறை சிந்தனைகள்லாம் கொடுத்துக்கிட்டு அழுத்திக்கிட்டே இருப்பார். அதனால் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் நீங்களே உறவுகளுக்கு இடையில எதையாவது ஒன்று பேசி பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டு எதையாவது ஒன்று அடிச்சுக்கிட்டு கிடப்பீங்க. கூடுமான வரையிலும் இதையெல்லாம் விட்டுட்டு எல்லாருக்கிட்டையும் அன்பு பாராட்ட பாருங்கள், சரிங்களா? அதே போல் பொருளாதார ரீதியாக பெருசாக ஏற்றம் அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு இங்கே இல்லை நண்பர்களே. அதனால் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயம், நீங்கள் யாருக்காவது ஜவாப் ஜாமீன் போட்டு வாங்கி கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்துலையும் கவனமாக வாங்கி கொடுக்கணும். இல்லைன்னா அதில் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்கின்றது நம்ம அனைவரும் அறிந்த ஒன்று தான். அந்த சனிப்பெயர்ச்சி எப்பொழுது நடக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2026 25ஆன்னு நிறைய நண்பர்களுக்கு குழப்பம் உண்டு. 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தற்பொழுது இருக்கிற கும்ப ராசி இருக்குது பாருங்க, அதில் இருந்து மீன ராசிக்குள்ளே சனி போகிறாருங்க. இப்போ அதுக்கான பலாபலன்களை தான் நம்ம பார்க்க இருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில்களில் பூஜை பண்ணுறது, திருநள்ளாறில் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம தமிழகத்தில் நடப்பில் இருக்கிறதுனால அது 2026 தான் பெயர்ச்சி. இங்கே வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றவராக இருந்தீங்கன்னா 2026 பெயர்ச்சி. திருக்கணிதத்தை நீங்கள் பின்பற்றீங்கன்னா 2025 பெயர்ச்சி. எது சார் கரெக்டு? ரெண்டுமே கரெக்டு தான். நீங்கள் எந்த பஞ்சாங்கத்தை பின்பற்றீங்களோ அதை பின்பற்றி நீங்கள் பலன் பார்த்துக்கிடுங்க, குழப்பம் வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி மீன ராசிக்குள்ளாக பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தை தொடுகின்ற அமைப்புகளில் சனி பெயர்வு பெறுகின்றார். இந்த சனியினுடைய பெயர்வு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு, 27 நட்சத்திரக்காரர்கள் இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்கும், எங்கு கவனமாக இருக்கணும், எந்த காலகட்டம் சிறப்பு, எந்த காலகட்டங்களில் கவனம் தேவை அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு, சரிங்களா? அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன தகவல். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கோச்சார பலன். கோச்சாரம் அப்படின்னாலே ஒரு பொது பலன், அதற்கான பலம் ஒரு 10% அதிகபட்சம், சரிங்களா? அதற்கு மேலே அதுக்கு பெரிய பலம் கிடையாது. அதனால் இதை நம்பி பெரிதாக தொழில் அகலக்கால் வைக்கிறது, இதை நம்பி பெருசாக முதலீடு போடுறது, அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து விட்டுட்டு உங்கள் சுய ஜாதகம் இருப்பாருங்க, பிறப்பு ஜாதகம், அதோடைய தசாபுக்தியின் அடிப்படையிலேயே முழுமையான பலன்கள் உங்களுக்கு நிர்ணயிக்கப்படும். அதனால் ஒரு முக்கிய செயல்கள் செய்கின்ற பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தை சற்று பரிசோதனை செய்து கொண்டு அதன் பிறகு எந்த முக்கிய செயலிலும் ஈடுபடுறது நல்லது. ஆக இந்த 10% பொது பலன் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாருங்கள் நண்பர்களே. ரேவதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் மீன ராசிக்குள்ளாக இருக்கின்ற ஒரு முழு நட்சத்திரம் தான் இந்த ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ளாக சனி பிரவேசிக்கின்றார். ஜென்ம ராசிக்குள்ள சனி போகின்ற அந்த காலகட்டம் 30 வருடங்களுக்கு ஒரு முறை 2.25 ஆண்டுகள்லேருந்து 3 ஆண்டுகள் வரைக்கும் ஒரு சில ராசிகளுக்கு இருக்கும். உங்களுக்கு 2.25 வருஷத்துக்கு இருக்க போகிறார். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டியது, எந்த நிலையிலும் ஜென்ம சனி பெரிய நன்மை கிடையாது. பெரிய நன்மை இல்லை, நன்மையே கிடையாது, சரிங்களா? அதில் பெரிய நன்மை சிறிய நன்மை என்ன, எந்த நிலையிலும் நன்மைக்கான ஒரு பலமான அமைப்பு இது கிடையாது. இருக்கின்றவற்றை பார்த்து நிதானித்து தக்க வைத்துக் கொள்றதுக்கான முயற்சியில் மட்டும்தான் நீங்கள் ஈடுபடணும். ஜாதக தசாபுக்திகள் பலமாக இருந்தால் ஓரளவுக்கு இந்த ஜென்ம சனியின் பலனை நம்ம கொஞ்சம் எளிமையாக கடந்து வந்துடலாம். ஒருவேளை ஜாதக தசாபுக்தி அமைப்புகளும் சொல்கிற அளவுக்கு சிறப்பாக இல்லைன்னா கொஞ்சம் அடி வாங்குறது கூடுதலாக இருக்கும். ஏழரை சனியினுடைய மிக கடுமையான கரு மையப்பகுதி அப்படிங்கிறதே இந்த ஜென்ம சனி தான். அப்படின்னா பார்த்துக்கிடுங்க எந்த அளவுக்கு இது இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள். எனது அன்பார்ந்த வேண்டுகோள் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, பற்றற்று இருத்தலும் யாரிடமும் அன்பு பாராட்டுவதையும் மட்டுமே நீங்கள் பரிகாரமாக செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் இதோடைய தாக்கம் மிக மிக எளிமையாக குறையும். அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், பலனை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பீங்க, எனக்கு தெரியும். அன்பு நண்பர்களே, உடல்நிலையில் தொந்தரவுகளை ஏற்படுத்தி மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துகின்ற காலகட்டம் இது. அதனால் உடல்நிலை அமைப்புகளில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. First point. ரெண்டாவது, ஹெல்த் ரிலேட்டடாக எந்த அளவுக்கு தொந்தரவுகள் ஆல்ரெடி இருக்கோ அதை வீரியப்படுறதுக்கான வாய்ப்பும் மிக அதிகம். அதனால் நீடித்து மருந்துகள் எடுத்துக்கிட்டு இருக்கவங்க, உடல்நல தொந்தரவுகள் ஆல்ரெடி இருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக நேர நேரத்துக்கு மருந்து எடுத்துக்கிறது நல்லது. உடல்நிலையில் கொஞ்சம் தொந்தரவுகளை அதிகப்படுத்தி கொண்டே இருக்கும், பார்த்துருக்கணும். மூன்றாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் புதுசாக தொழில் பண்ணுறேன், அதில் முதலீடை போடுறேன், இதில் முதலீடை போடுறேன்னு எதுலையாச்சும் முதலீடை போட்டு மாட்டிக்கிடாதீங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த அரைச்ச மாவை மட்டும் மீண்டும் மீண்டும் அரைச்சிக்கிறது நல்லது. அதுக்கு மேலே பெருசாக ஒன்றும் சொல்கிற அளவுக்கு இல்லை. வெளிப்படையாக சொல்லணும்னா ஒருவேளை ஜாதக தசாபுக்தி நல்லா இருந்தால் ஓரளவுக்கு புது மாவை அரைச்சாலும் வண்டி ஓடும், அவ்வளோதானே தவிர மற்றபடி பெருசாக ஏற்றம்னு சொல்கிற அளவுக்கு இந்த காலகட்டம் ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இல்லை. அதனால் இருக்கிற தொழிலை பெருசுபடுத்தலைனாலும் பரவாயில்ல, டவுன் ஆகாமல் என்ன பண்ண முடியுமோ மெயின்டைன் பண்ணுறதுக்கு அதை மட்டும் பண்ணுங்கள். புதுசாக தொழில் தொடங்குறவங்க 1க்கு 2 முறை உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தொடங்கிக்கிறது நல்லது, சரிங்களா? அதே போல் பொருளாதார ரீதியாக பெருசாக ஏற்றம் அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற அளவுக்கு இங்கே இல்லை நண்பர்களே.
அதனால் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயம், நீங்கள் யாருக்காவது ஜவாப் ஜாமீன் போட்டு வாங்கி கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்துலையும் கவனமாக வாங்கி கொடுக்கணும். இல்லைன்னா அதில் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். இருக்கின்ற கடன் தொந்தரவுகளை அதிகப்படுத்துறது மாதிரியான விஷயங்களை தான் நீங்கள் செய்வீங்க. அதனால் கூடுமான வரையிலும் தேவையில்லாத பொருளாதார நெருக்கடிகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான விஷயங்களில் தலையிடாமல் இருப்பதை மட்டும் வச்சுக்கிட்டு அப்படியே வண்டியை ஓட்டிக்க பார்க்குறது சிறப்பு. அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எல்லா விதத்திலும் கவனம் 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 அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடணும். கவனமாக இருந்து நீங்கள் செயல்பட்டால் போதும், எல்லா விதத்திலும் ஏற்றங்களை நோக்கி அடையவில்லை என்றாலும் இருக்கிறதுலேருந்து பின்னாடி போக மாட்டீங்க. அதே போல் உறவுகள், திருமணம், குழந்தை பாக்கியம் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் ப்ரெஷரின் பேரில் தான் கிடைக்கும். ஆஃப்டர் marriage கல்யாண வாழ்க்கையில் நிறைய கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான காலகட்டம் இந்த ஜென்ம சனி. அதாவது ராசியிலே சனி உங்களுடைய மனநிலையில் உட்காந்துக்கிட்டு தேவையில்லாத எண்ணங்களை, சிந்தனைகளை, எதிர்மறை சிந்தனைகள்லாம் கொடுத்துக்கிட்டு அழுத்திக்கிட்டே இருப்பார். அதனால் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் நீங்களே உறவுகளுக்கு இடையில எதையாவது ஒன்று பேசி பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டு எதையாவது ஒன்று அடிச்சுக்கிட்டு கிடப்பீங்க. கூடுமான வரையிலும் இதையெல்லாம் விட்டுட்டு எல்லாருக்கிட்டையும் அன்பு பாராட்ட பாருங்கள், சரிங்களா? கணவன் மனைவி உறவுகளுக்கு இடையில குறிப்பாக, சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தேவையில்லாத எதிரி தொந்தரவுகள், எதிர்ப்புகள், ஒரு விஷயம் நேராக செய்கிறத விட்டுட்டு மூக்கு சுற்றி தொட்டு அலைச்சல் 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 அப்படி தான் கொண்டு போகும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் 1க்கு 2 முறை ப்ரீ பிளான் பண்ணி செய்கிறது நல்லது. சுருக்கமாக சொல்கிற நண்பர்களே, tholil, பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்பம், உறவுகள், பண விஷயம்னு எல்லாவற்றிலும் நிதானமாக இருங்கள். அகலக்கால் வைக்காதீர்கள். கொஞ்சம் பற்றுகளை குறைத்திருங்கள். இந்த 2.25 வருடம் சொல்லுகின்ற அளவுக்கு எதிலும் ஏற்றம் கிடையாது. அமைதியாக மட்டும் இருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் காலபைரவ பெருமானை இறுக பிடிச்சு வழிபாடு செய்யுங்க. ஓரளவுக்கு அந்த மனப்பக்குவத்தை அவர் கொடுப்பார். யூடியூப்பில் போனீங்க அப்படின்னு சொன்னால் பைரவ கவசம்னு சொல்லி ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடல் அடிக்கடி கேளுங்க. இது கேட்டால் சரியாயிருமா? சரியில்லாம் ஆகாது. மென்டாலிட்டியில் கொஞ்சம் அமைதி அவர் கொடுப்பார். அதனால் நம்ம யோசிக்கிறதுக்கான டைம் கிடைக்கும், அவ்வளவுதான். அதை யோசிச்சிங்கனாலே, ஒரு செயலை செய்வதற்கு முன் யோசிச்சிங்கனாலே நீங்கள் பிரச்சனையில் மாட்ட மாட்டீங்க. அதனால் கூடுமான வரையிலும் அதை பார்த்து செய்கிறது நல்லது. ஆக அனைத்து நண்பர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.